Hi hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சூப்பராக இருப்பீங்கன்னு சொல்லிட்டு நம்புகிறேன். இந்த vlogல என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா Cooking, அது மட்டும் இல்லாமல் Shopping, அது கூட வந்து கோவில் போயிருந்தோம். அங்கே ஒரு சில திங்ஸ்லாம் பர்ச்சேஸ் பண்ணோம். அதுக்கப்புறம் அங்கே வர வழியிலேயே நிறைய வயல்வெளிகள்லாம் இருந்துச்சு. ஸோ அங்கெல்லாம் சூப்பராக என்ஜாய் பண்ணோம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரொம்ப நாளுக்கு அப்புறம் Shopping போகலான்னு சொல்லிட்டு போயிருந்தோம். Because வந்து தங்கச்சிக்கு ட்ரெஸ் வாங்க வேண்டியிருந்தது. ஷார்ட்ஸில் கூட ஷேர் பண்ணியிருந்திருப்பேன். போனது என்னமோ வந்து தங்கச்சிக்கு ட்ரெஸ் எடுக்கிறதுக்கு தான். பட் நான் வாங்கினது என்னமோ என்னோடய ஹஸ்பண்ட்க்கு வந்துட்டு ஷர்ட்ஸ்லாம் எப்போவுமே இந்த மாதிரி Shopping போகும்போது ஆஃபர்லாம் நல்லா போட்டிருந்தாங்கன்னா எடுத்து வச்சுப்பேன். ஃபஸ்ட்டு பேண்டலூன்ஸ் போயிருந்தோம். பேண்டலூன்ஸில் எப்போவுமே குவாலிட்டி நல்லாயிருக்கும். அதே போல் இது மாதிரி சீசன் சமயத்தில் ஆஃபர்ஸும் நல்லா போடுவாங்க. என்னோடய ஹஸ்பண்ட் வந்து ஸ்பெஷலாக Shopping போய் அவங்க எப்போவுமே ட்ரெஸ்லாம் வந்து பர்ச்சேஸ் பண்ண மாட்டாங்க. நான் இது மாதிரி எனக்கு ட்ரெஸ் வாங்க போகும்போதோ இல்லை வீட்டில் யாருக்காவது வாங்க போகும்போதோ அப்படியே சைடில் போய் என்னோடய ஹஸ்பண்ட்க்கும் பார்த்து வாங்கி நான் தான் அவங்களுக்கு வந்து ஷர்ட்லாம் நிறையா வாங்கி கொடுக்குறது. அப்படியே பார்த்துட்டு இருக்கும்போது பீட்டர் இங்கிலாண்டில் நல்ல ஆஃபர் போட்டிருந்தாங்க. அதாவது ரெண்டு ஷர்ட் வாங்கினோம் அப்படின்னா ஃபார்ட்டி பர்சன்ட் வரைக்கும் ஆஃபர் இருந்துச்சு. ரொம்ப நல்ல டீலாக இருந்துச்சு. ஸோ டோட்டலாக மூணு ஷர்ட் வந்து எடுத்தேன். மற்றபடி கலர்ஸ் எதுவும் பெருசாக செட் ஆன மாதிரி தோணலை எனக்கு. நான் எப்போ Shopping வெளியில் எங்கே வந்தாலும் இந்த பேபியை மட்டும் கண்ட்ரோல் பண்ணவே முடியாது. அவளுக்கு நல்லா அந்த வராண்டா மாதிரி ஸ்பேஷியஸாக இடம் இருந்துட்டால் போதும், ஓடிட்டே தான் இருப்பாள். நம்மளால் கண்ட்ரோலே பண்ண முடியாது. அதனாலேயே மேக்ஸிமம் என்னோடய தங்கச்சி வந்து எப்போ அவளுக்கு லீவ் இருக்கோ அந்த மாதிரி Shopping போயிடுறது. அப்போ போயிட்டோன்னா அவள் பேபியை பார்த்துப்பா, நான் கொஞ்சம் பீஸ்ஃபுல்லாக என்னெல்லாம் வாங்கணுமோ அப்படியே வாங்கிக்கிறது. இப்போ கூட பாருங்கள், அந்த ஸ்டெப்ஸ் மேலெலாம் ஏறிக்கிட்டு கூப்பிட்டா வரவே மாட்டேன்ட்டா. ஹஸ்பண்ட்க்கு வாங்கி முடிச்சதுக்கப்புறமா பேபிக்கு ஒரு ஷூ எடுக்கலான்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருந்தேன். ஷூஸ்லாம் ரொம்ப நல்லா இருந்துச்சு. நான் மோஸ்ட்டாக ஃபஸ்ட் க்ரையில் வாங்குவேன். ஃபஸ்ட் க்ரையில் பார்த்தா இந்த தடவை வந்து நைன் ஹண்ட்ரட் தௌசண்ட் அந்த ரேஞ்சில் தான் ஷூலாம் வந்து இருந்துச்சு. பட் இங்கே ஃபைவ் ஹண்ட்ரட் சிக்ஸ் ஹண்ட்ரட்கே ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஸோ இங்கே பேபிக்கு ஒரு பேர் ஷூ வாங்கினேன். ஒரு வழியாக ஷாப்பிங்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கும் வந்து போயாச்சு. ஸோ என்னெல்லாம் ஷர்ட் வாங்கியிருந்தேன் அப்படின்னா இந்த க்ரீன் கலர் வாங்கியிருந்தேன். அப்புறம் செக்குடு ஷர்ட், அதுக்கப்புறம் ஃபார்மலாக ஒரு ஷர்ட் வந்து வாங்கியிருந்தேன். இந்த ஷர்ட்டோட ப்ரைஸ் வந்துட்டு தௌசண்ட் ஃபைவ் டபுள் நைன். அடுத்த நெக்ஸ்ட்டு ஷர்ட்டோட ப்ரைஸ் வந்து two thousand four double nine. அடுத்த ஷர்ட்டோட ப்ரைஸ் வந்து two thousand two double nine. இந்த மூணு ஷர்ட்டுமே சேர்த்து six thousand three ninety seven வந்துச்சு. பட் இதில் ஃபார்ட்டி பர்சன்ட் டிஸ்கவுண்ட் போக three thousand eight thirty eight வந்துருந்துச்சு. ஸோ ரொம்ப நல்லா ஆஃபராக இருந்துச்சு. அதனால மூணு ஷர்ட் வாங்கிட்டேன். இதில் புதுசாக அந்த மாதிரி பீட்டர் இங்கிலாந்து லோகோலாம் போட்டிருந்தது, அதுவும் பார்க்க ரொம்ப நல்லா இருந்துச்சு. எப்பவும் சண்டே எப்போ மட்டன் குழம்பு இல்லைன்னா பிரியாணி அந்த மாதிரி வந்து செய்வோம். ஸோ இந்த தடவை வந்து மட்டன் கோலா உருண்டை குழம்பு பண்ணலான்னு சொல்லிட்டு தான் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். மட்டன் ஷாப்லேயே இது மாதிரி கொத்துக்கறி கேட்டோன்னா கொத்தி கொடுப்பாங்க. அப்படி இல்லைன்னா நம்ம நல்ல கறியாக வாங்கிட்டு வந்துட்டு கூட நம்ம மிக்சியில் வந்து கிரைண்ட் பண்ணிக்கலாம். கால் கிலோ மட்டன் கொத்துக்கறி கூட ஒரு பச்சை மிளகா, கருவேப்பிலை, மல்லி இலை, ஒரு ஸ்பூன் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட், ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், அது கூட கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், தேவையான அளவு சால்ட்டு சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
இது உதிராமல் இருக்கிறதுக்கு மெயினாக நம்ம சேர்க்க வேண்டியது பொட்டுக்கல்லையை பவுடர் பண்ணி நம்ம சேர்த்துக்கணும். ஸோ இந்த அளவுக்கு உருண்டை வரத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம பொட்டுக்கடலை பவுடர் சேர்த்துட்டோம் அப்படின்னா உதிராமல் குழம்புல நல்லா அப்படியே இருக்கும். இப்போ ஒரு மிக்சியில் வந்து ஒரு பதினஞ்சு போல் சின்ன வெங்காயம் எடுத்துக்கிறேன். அதை நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். அது கூட இப்போ வந்து தேங்காய் பேஸ்ட்டுக்கு ஒரு ஹாஃப் மூடி தேங்காவை சேர்த்துட்டு அது கூட பத்து போல் முந்திரி பருப்பு, ஒரு ஸ்பூன் சோம்பு சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் கசகசா சேர்த்துக்கலாம். சின்ன ஸ்பூனில் சேர்த்துட்டோன்னா போதும். கசகசா இல்லைனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நம்ம அதுக்கு பதிலாக தான் முந்திரியும் போட்டுக்கலாம். குழம்புக்கு தேவையானதை எல்லாமே ரெடி பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா நம்ம குழம்பு ரெடி பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ ஒரு கடாயில் ரெண்டு ஸ்பூன் கடலெண்ணெய் விட்டுக்கலாம். அது கூட நம்ம அரைச்ச வெங்காய பேஸ்ட்டை சேர்த்துட்டு அது நல்லா கோல்டன் ப்ரௌன் வர அளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா ஒரு பச்சை மிளகாவை சேர்த்துக்கலாம். ஒன்றரை ஸ்பூன் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டு சேர்த்துட்டு இப்போ இதோட ராஸ்மெல் போகிற அளவுக்கு நல்லா வந்து சாட்டே பண்ணிக்கலாம். இப்போ ஒரு ரெண்டு தக்காளியை எடுத்து இது கூட சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். தக்காளி நல்லா மசிஞ்சு வெந்ததுக்கப்புறமா ஒன்றரை ஸ்பூன் மல்லித்தூள், ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் கரம் மசாலா, ஒரு ஹாஃப் ஸ்பூன் மிளகு பவுடர் சேர்த்துக்கலாம். இந்த ஸ்டேஜில் நம்ம தேங்காய், சோம்பு, முந்திரி பருப்பு, கசகசா இதெல்லாம் சேர்த்து பேஸ்ட்டாக அரைச்சோம் இல்லையா, அதையும் இது கூட சேர்த்துட்டு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். நம்மளுக்கு குழம்பு எந்த அளவுக்கு திக்னஸ் வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துட்டோன்னா சரியாக இருக்கும். ஸோ இப்போ கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். ஆல்ரெடி நம்ம உருண்டை பண்ணும்போதே உப்பு சேர்த்துருக்கோம். ஸோ அதுக்கேற்ற மாதிரி சால்ட்டு சேர்த்துக்கிட்டோன்னா சரியாக இருக்கும். ஒரு பத்து நிமிஷம் குழம்பு நல்லா கொதிச்சதுக்கப்புறமா நம்ம ரெடி பண்ணி வச்ச மட்டன் உருண்டைகளை வந்து இதுக்குள்ளே போட்டுடலாம். உருண்டை போட்ட உடனே நம்ம மிக்ஸ் பண்ணவே கூடாது. அப்படி பண்ணோன்னா உருண்டைகள் எல்லாமே உடஞ்சிட்டு அப்படியே குழம்போடு மிக்ஸ் ஆகிடும். ஸோ அப்படியே போட்டுட்டு நம்ம ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்கு அப்படியே மூடி போட்டு வேக வச்சிடணும். அதுக்கப்புறம் ஜென்டிலாக வந்து மிக்ஸ் பண்ணிக்கணும். திரும்ப ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கழித்து ஓப்பன் பண்ணி பார்த்தோன்னா சூப்பரான உருண்டை குழம்பு ரெடி ஆகிடும். ஃபைனலாக மல்லி இலையை இது மாதிரி கட் பண்ணி தூவி விட்டுக்கலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், அவ்வளோ நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நெக்ஸ்ட்டு தந்தூரி சிக்கன் தான். வீட்டில் எல்லாருக்குமே இது ரொம்ப பிடிச்சி போனனால அடிக்கடி செய்கிற மாதிரி ஆகிடுது. இது பேசிக்ஸ் மசாலா தான். சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ்க்கு என்ன சேர்ப்போமோ அதே மாதிரி தான் சேர்க்கணும். அதே போல் மேரினேட் பண்ணி ஒரு டூ ஹவர்ஸ் வச்சோன்னா தான் நல்லா வந்து அந்த ஸ்மோக்கி ஃப்ளேவர்லாம் இறங்கியிருக்கும். சாப்பிடும்போதும் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, நம்ம இது மாதிரி குக் பண்ணும்போது ஒரு ஒரு சைடும் செவன் மினிட்ஸ், டோட்டலாக ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கிட்ட ஆகும். பொறுமையாக நம்ம குக் பண்ணணும். அப்போ தான் வந்து உள்ளெல்லாம் நல்லா சிக்கன் வெந்திருக்கும். தந்தூரி சிக்கன் பண்ணதுக்கப்புறமா மட்டன் கீமா பால்ஸ்க்கும் ரெடி பண்ணிவிட்டேன். ஆல்ரெடி கொத்துக்கறியிலேயே கொஞ்சம் எடுத்து வச்சுருந்தேன் இது மாதிரி கீமா பால்ஸ் பண்ணலான்னு. ஸோ அதுவும் ரெடி பண்ணி வச்சாச்சு. சிக்கன் குக் ஆகிற கேப்லேயே மட்டன் கீமா பால்ஸும் சைடில் ரெடி பண்ணிட்டேன். Because இதுக்கு வெயிட் பண்ணோன்னா ரொம்ப டைம் எடுக்கும். ஸோ இது மாதிரி பண்ணிட்டோன்னா டைமும் சேவ் ஆகும். அதுக்கப்புறம் பேபியும் அழ ஆரம்பிச்சிட்டா. ஸோ அவளையும் வச்சுட்டே வந்து நெக்ஸ்ட் பேட்ச் சிக்கனும் வந்து ஃப்ரை பண்ணிட்டேன். அன்றைக்கி சண்டே லஞ்சுக்கு மட்டன் உருண்டை குழம்பு, ரசம், ரைஸ், அது கூட mutton keema ball, chicken tandoori with மயோனிஸை வச்சு சூப்பராக லஞ்சு ஃபினிஷ் பண்ணியாச்சு. ரொம்ப சாட்டிஸ்ஃபைங்காக இருந்துச்சு.
லால்குடியில் இடையாத்து மங்கலம்னு ஒரு ஊர். அங்கே மாங்கலீஸ்வரர் கோவிலுக்கு போக வேண்டி இருந்துச்சு. ஸோ அங்கே போகிற வழியில் எல்லாமே இது மாதிரி வயல்வெளிகள், பம்பு செட்டில் தண்ணி வந்துட்டு சூப்பராக இருந்துச்சு. கண்டிப்பாக வர்றப்ப நம்ம இங்கே கொஞ்ச நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணணும்னு சொல்லி பார்த்துட்டே தான் போயிட்டுருந்தோம். எப்போவுமே நம்மளுக்கு மேரேஜுக்கு முன்னாடி ஏதாவது ஒரு கோவிலுக்கு வந்து போக சொல்லுவாங்க. நம்ம அது மாதிரி தான் என்னோடய தங்கச்சிக்கு இந்த கோவிலுக்கு வந்து போக சொல்லியிருந்தாங்க. ஸோ அங்கே போயிட்டு ஜாதகம் எல்லாத்தையும் வச்சுட்டு அர்ச்சனைலாம் பண்ணிட்டு வர சொல்லியிருந்தாங்க. ஸோ அப்படி தான் அந்த கோவிலுக்கு போயிருந்தோம். ரொம்ப நல்லா இருந்துச்சு. கோவிலில் ரொம்ப நேரம் வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அர்ச்சனை எல்லாம் பார்த்துட்டு சிவன்லாம் இருந்தாங்க. ஸோ சிவன் கிட்டலாம் நல்லா அர்ச்சனைலாம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் விநாயகர் என்ட்ரன்ஸ்லேயே இருப்பாங்க. ஸோ அங்கேயும் வந்து எல்லாமே சூப்பராக சாமிலாம் கும்பிட்டு வந்துட்டோம். அதுக்கப்புறம் பேபி ரொம்ப அழ ஆரம்பிச்சிட்டு இருந்தா. அவளை நான் கொஞ்ச நேரம் வெளில வச்சுட்டு இருந்தேன். அம்மாவும் தங்கச்சியும் வந்து சாமி கும்பிட்டுருந்தாங்க. அங்கே கோவிலுக்கு பேக் சைட்லேயே இது மாதிரி காம்பவுண்ட்லாம் போட்டு பெரிய அரச மரம் இருந்துச்சு. ரொம்ப நாளுக்கு அப்புறம் வந்து கோவில்கிட்டேயே இருக்க அந்த அரச மரம் வந்து பார்க்குறேன். நல்லா காற்றடிச்சிச்சு. ஸோ பேபியோட ஜாலியாக கொஞ்சம் நேரம் அங்கே வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணிகிட்டு இருந்தேன். கோவில்லேருந்து ரிட்டர்ன் வரும்பொழுது இது மாதிரி பானை கடைகள்லாம் இருந்துச்சு. ஒரு மூணு கடை கண்டினியூஸாக இருந்துச்சு. ஸோ எனக்கும் வந்து ஒரு சில சட்டிலாம் வந்து வாங்க வேண்டியிருந்துச்சு. அப்புறம் இந்த ஜாடிலாம் நல்ல குவாலிட்டியாக இருந்துச்சு. ப்ரைஸும் நல்ல ரீசனபிளாக இருந்துச்சு. இங்கே ஒரு சில சட்டிலாம் வாங்கினேன். அது நம்ம ட்ரிச்சிலேயே நிறைய இடத்துல சர்ச் பண்ணி பார்த்தேன். அந்த மாதிரி எனக்கு கிடைக்கல. பட் இங்கே வந்து கிடச்சிச்சு. அதுக்கப்புறம் இங்கே ஒரு சில சட்டிகள்லாம் வாங்கிட்டு பக்கத்து கடையில் வந்துட்டு ஜார்லாம் வாங்கினேன். ஜார்லாம் சின்ன சின்ன ஜார்ஸ்லாம் வந்து இங்கே அவைலபிளாக இல்லை, பக்கத்து கடையில் தான் இருந்தது. அதுக்கே கோச்சிக்கிறாங்க ஒரே கடையில் வாங்கணும்னு சொல்லிட்டு. நம்ம எல்லாருக்கும் தான் வந்து சேல் கொடுக்கணும், ஒரே கடையில் வாங்கினா அவங்களும் பாவம் இல்லை. இதே மாதிரி தான் வயலூர் கோவில் போயிருந்தப்பையும் ஒரே கடையிலே வாங்கணும்னு நினைக்கிறாங்க. பக்கத்தில் இருக்க யாருக்குமே வந்து வாங்கக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க. இது ஒரு பெரிய ப்ராப்ளமாக இருக்குது பானை வாங்க போனாலே. நெக்ஸ்ட்டு என்னோடய மோஸ்ட் ஃபேவரட் பிளேஸ்ன்னு சொல்லலாம். எனக்கு அந்த மாதிரி க்ரீனிஷாக இருந்தாலே ரொம்ப பிடிக்கும். அதுவும் இந்த மாதிரி வயல்வெளிகளாக இருந்தால், அதுலேயும் இந்த மாதிரி தண்ணி வந்தால் அவ்வளோ பிடிக்கும். ஸோ போகும்போதே இதெல்லாம் பிளேஸ்லாம் நோட் பண்ணி வச்சுருந்தோம். ஸோ அப்படி ஒரு இடத்துக்கு தான் வந்து வந்திருந்தோம். சூப்பராக பைப்பில் வந்து தண்ணிலாம் வந்துட்டு இருந்துச்சு. அங்கே பேபிக்கும் தண்ணினா ரொம்ப பிடிக்குமா, சரி கொஞ்சம் நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி விளையாட வைக்கலாம் அப்படின்னு சொல்லி விளையாட வச்சுட்ருந்தோம். ஆல்மோஸ்ட் ஒரு த்ரீ ஓ கிளாக் ஆகிடுச்சு. அதுக்கேற்ற மாதிரி கிளைமேட்டும் வெயில்லாம் இல்லாமல் ரொம்ப நல்லா இருந்துச்சு. சிலு சிலு சிலுன்னு பயங்கர காற்றடிச்சிட்டு இருந்துச்சு. இந்த தண்ணியோடு விளையாடும்போது மைண்டுக்கெலாம் அவ்வளோ ரிலாக்ஸ்டாக இருந்துச்சு. என்னதான் நம்ம ஷாப்பிங் மால் அந்த மாதிரிலாம் வந்து போனாலுமே கூட இந்த மாதிரி நேச்சரோடு இருக்கிறது எல்லாமே ஒரு தனி ஃபீல் தான். அந்த மைண்டுக்கும் மனசுக்கும் ரொம்ப ரிலாக்ஸ் பண்ணும். உங்களுக்கும் அந்த மாதிரி ஃபீல் இருந்தால் கண்டிப்பாக வந்து கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். பேபியும் தங்கச்சியும் வந்து காரில் உட்கார சொல்லிவிட்டு அப்புறம் இங்கே அந்த வயல்லாம் சுற்றி பார்த்துட்டு இருந்தோம். இங்கே நாற்றுலாம் நட்டுட்டு இருந்தாங்க. அவங்கக்கிட்ட நான் வந்து நட்டு வைக்கட்டுமான்னு கேட்டேன். அவங்க ரொம்ப அழகாக வந்து வாமா நான் சொல்லித்தரேன் வந்து வையின்னு சொன்னாங்க. எனக்கும் ஆசையாக இருந்துச்சு. அதே போல் அவங்க வந்துட்டு சாப்பிட்டீங்களான்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. முன்ன பின்ன வந்து அவங்கள நம்மளுக்கு தெரியாது, பட் இருந்தாலும் சாப்பிடுங்கம்மா, வாங்க சாப்பிட்லாம் அப்படின்லாம் சொல்கிறாங்க. அதெல்லாம் சூப்பராக இருந்துச்சு. இது பாருங்கள், இது பார்க்குறதுக்கு வழி மாதிரி தான் இருக்குது. ஆனால் நடக்கிறதுக்கு அவ்வளோ கஷ்டமாக இருக்குது. நம்மளால் ஸ்பீடாலாம் நடக்க முடியாது. அதே மாதிரி ஸ்லிப்பர் போட்டும் நம்மளால் இதில் வந்து நடக்க முடியாது. வெறும் காலோடு நடந்தால் தான் ஈஸியாக இருக்குது நடக்கிறதுக்கே. அவ்வளோதான், வீடியோட எண்டுக்கு வந்தாச்சு. இந்த விலாக் உங்களுக்கு ஒரு மிக்ஸ்டு ஃபீலிங் கொடுத்துருக்கும். Shopping, Cooking, அது கூட இந்த வயல்வெளியிலலாம் வந்து சுற்றி பார்த்தது அப்படின்னு. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் மறக்காமல் லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.